இன்றைய ஆகாரம் நாள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை Monday மாத பிறப்பு வாக்குத்தத்தம். Hi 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 hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஆறு மாதங்கள் எப்படி போனதுன்னே தெரியல. நாட்கள் மிக வேகமா ஓடுதுங்க. ஆனா பிரச்சனை மட்டும் தீரல. ஒண்ணு போனா ஒண்ணு வருதுல்ல. கவலைய விடுங்க. கர்த்தர் இந்த ஏழாம் மாதத்தில் நம்மிடம் சொல்லும் வார்த்தை உங்களின் இந்த கவலைக்கெல்லாம் ஒரு தீர்வாய் மாறப் போகிறது. சரி வாங்க, இன்றைய ஆகாரத்தை இந்த மாத வாக்குத்தத்தமாய் பார்ப்போம் வாங்க. நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் உங்களை குறித்து என்னிடம் தீர்க்கமாய் சொன்ன வார்த்தை, உங்களோடு கர்த்தரே சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வேன் என்கிறார். உங்களுக்கும் கர்த்தருக்கும் இடையில் மூன்றாம் மனிதர் தேவையில்லை, மீடியேட்டரும் வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லைங்க, உங்களை பகைத்தவர்கள், உங்களை எதிர்த்தவர்கள், உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினவர்கள், சதித்திட்டம் தீட்டினவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் வைத்து அழைக்கும் பெயர் துஷ்ட மிருகம். அவர் உங்கள் தேசத்தில் இராதபடிக்கு என்கிறார். அப்படியானால் அவர்கள் உங்கள் ஊரிலே இராதபடிக்கு, உங்கள் தெருவிலே இல்லாதபடிக்கு, ஏன் உங்கள் வீட்டின் அருகாமையிலே கூட இல்லாதபடிக்கு கர்த்தர் உங்கள் கண்களுக்கு மறைவாய் ஒழிய பண்ணுவேன் என்கிறார். உங்கள் சமாதானத்தை உடைக்க இனி யாரும் இல்லை, உங்கள் சந்தோஷத்தை பறிக்கவும் எவரும் இல்லை என்று சொல்ல கர்த்தரே சமாதானத்தை அங்கீகாரமாய் உறுதிப்பட உங்களுக்கு தந்துவிட்டார். சமாதானம் என்று சொன்னாலே சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்த களிப்பு, களிப்பு, நிறைவு, இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். மொத்தத்தில் இந்த ஏழாம் மாதம் உங்களுக்கு சந்தோஷமும் சந்தோஷம், எண்ணிலடங்கா சந்தோஷம்தான். மகிழ்ச்சியா இருங்க. மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Power Tower Media.